வித்யா, இன்னைக்கு உளுத்தம்பருப்பு போட்டு உளுத்த வடை பண்ணேன்.
சொல்லுங்கம்மா. ஆ. சரிங்கம்மா, ஈவினிங் ஸ்நாக் இருக்கா?
ஆமாம்.
சரிங்கம்மா, ஈவினிங் ஸ்நாக்கு ஓகேம்மா.
வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து உளுத்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உளுத்த வடை ஆர் மெது வடை அது எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
ஒரு கப்பு உளுந்து, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி, மல்லி பொடியாக நறுக்குனது, சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை பொடியாக நறுக்கியிருக்கோம், இஞ்சி பொடி பொடியாக நறுக்கியிருக்கோம், பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, பொரிப்பதற்கு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. இதுதான் உளுத்த வடைக்கு தேவையான பொருட்கள். இனி உளுந்த வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த உளுந்தையும் அரிசியும் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்குவோம். ஊற வச்சுட்டு திருப்பி ஒரு 10 நிமிஷம் அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். நல்லா களைஞ்சு ஊற வச்சுட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அந்த தண்ணியோடையே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதை இப்போ மிக்சியில் அடிச்சுட்டு அடிக்கும்போது காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், தேவையான அளவு உப்பு. இதுக்கு அரை மிக்சி மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா நல்லா பூத்து வராது. இது வந்து எவ்வளோ இருக்கோ அதை வந்து நம்ம மிக்சிக்கு ஹாஃப் இதளவுக்கு எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நான் மோஸ்ட்லி கிரைண்டரில் அரைக்க மாட்டேன், மிக்சிலே போட்டுருவேன், நல்லா வரும். இப்போ வந்து அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து தண்ணி ஊற்றலை, சுத்தமாக வடிச்சிட்டு தான் போட்டேன். இந்தளவு இருக்கும். இப்போ வந்து நம்ம 3 ஐஸ் க்யூப் வந்து இதில் போட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 ஐஸ் க்யூப் போட்டிருக்கேன். இந்த 3 ஐஸ் க்யூப் போட்டு அடித்தாலே நல்லா பந்து பந்தாக வந்துடும் மாவு. இப்போ பார்த்தீங்கன்னா வடை மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்தளவுக்கு இதாக இருக்குது. இதில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கருவேப்பிலை, மல்லி, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுக்கிறோம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா இப்படி பெசரி விட்டுட்டு போட்டுறணும். நல்லா இப்படி பெசரி விட்டோம்னா கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வெங்காயம் போட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. இது அப்படியே மேலே போட்டுட்டு எண்ணெயெல்லாம் சுட்டுருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கலக்கணும். இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும், மாவு நீத்து போயிடும். மாவு பார்த்திங்களா எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கிறது நீத்து போயிடும் முன்னாடியே கலந்து வச்சிட்டோம்னா. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சுட்டுருச்சு. இப்போ இதை நல்லா போட்டு பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சிட்டு வடையாக போட வேண்டியது தான். பிசைஞ்சிட்டு வடையாக போடுறோம் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தட்டிட்டு இப்படி ஓட்டை போட்டுறணும்.
எனக்கு இப்படியே உருட்டிட்டு இப்படி வச்சு இப்படி பண்ணிட்டு அப்படியே போட்டுற வேண்டியதுதான். அழகாக வந்துடும். இப்படி உருட்டிட்டு ஒரே கையில் ரெண்டு கையெல்லாம் எடுத்து இது பண்ணவே தேவையில்லை. இப்படியே தட்டி தட்டி போட்டோம்னா வாட்டுக்கு மேலே வந்துடும், அதுவே வந்துடும் டக்குன்னு. பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா மேலே வந்துருச்சு. இது அப்படியே பரட்டி விடலாம். பார்த்திங்கன்னா வடை வெந்துருச்சுன்னு ஒரு 2 நிமிஷம்தான் வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இது பண்ணணும். ஹையில் வச்சா மேலே பூரா செவந்துடும், உள்ளே வேகாது, மாவாகவே இருக்கும். அதனால் ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடை சுட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், நான் தண்ணி ஊற்றவே மாட்டேன், ஐஸ் க்யூப் தான் போடுவேன். அதனால தான் எனக்கு இந்த மாதிரி எனக்கு பதம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தண்ணி கரெக்டாக இருக்குன்னா தண்ணி ஊற்றிக்கங்க. ஐஸ் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். எனக்கு ஐஸ் க்யூப் தான் கணக்குக்கு சரியாக இருக்குது. அதனால் உங்களுக்கு எது வசதியோ அதை பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அதை சுத்தமாக பொறு பொறுப்பு அடங்கிருச்சு. அவ்வளோதான், இதை எடுத்துடலாம்.
இப்போ உளுந்து வடை பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. இதுக்கு வந்து மேலே முறுமுறுன்னு வர்றதுக்கு காரணம் அந்த பச்சரிசி தான். ரொம்ப பச்சரிசி போட்டாலும் நல்லா இருக்காது, ஹார்டாகிடும். அளவாக தான் போடணும். நீங்கள் அந்த பச்சரிசி உளுந்து தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் போட்டு அடித்தா நல்லா வந்துடும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்க, ரொம்ப thanks. Subscribe பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.